அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மனிதனுடைய இறை விசுவாசியினுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கமும் அவனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவனுடைய கல்வியாகட்டும் சரி, அவனுடைய வணக்க வழிபாடுகள் ஆகட்டும் சரி, அவனுடைய உணவு முறைகள் ஆகட்டும் சரி, அவனுடைய ஆடை முறைகள் ஆகட்டும் சரி, அவனுடைய பழக்க வழக்கங்கள் பிற மக்களிடத்தில் பழகக்கூடிய விதங்களாகட்டும் சரி, நடந்து கொள்ளக்கூடிய முறைகளாகட்டும் சரி, அவனுடைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் எல்லா முறைகளாகட்டும் சரி, அவனுடைய மரணம் ஆகட்டும் சரி, ஒரு இறை விசுவாசியினுடைய எந்த செயலும் அல் குர்ஆனோடு தொடர்பு இல்லாமல் இருக்காது என்பதை நமக்கு மார்க்கம் அழகான முறையில் கற்றுத் தருகின்றது. அதனாலேயே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை அல் குர்ஆனாகவே இருந்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அல் குர்ஆனுக்கு விளக்கமாகவே பிரதிபலித்தது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாததாக, அதிலும் குறிப்பாக இறை விசுவாசியினுடைய வாழ்க்கையில் இன்றியமையாததாக அல் குர்ஆன் இருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. அதனைத் தொடர்ந்து அல் குர்ஆனோடு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்திருக்கக்கூடிய அந்த வழிமுறைகள், போதனைகள், இஜ்மா என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகாக சஹாபா பெருமக்கள் ஒரே விஷயத்தில் ஒத்த கருத்துடைய விஷயங்கள், இந்த மூன்றையும் ஒட்டிய ஒரு பிரச்சனைக்கு நவீன முறையில் பதில் சொல்லக்கூடிய கியாஸ் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களுடைய ஆய்வுகள் இந்த நான்குமாக சேர்ந்து அல் குர்ஆன் இறைவனுடைய வேதம், ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, செய்த, அங்கீகரித்த, அவர்களுடைய குணநலன்களை உள்ளடக்கிய, அவர்களுடைய வரலாறுகளை உள்ளடக்கிய அத்தனையுமாக சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸ், இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டு சஹாபா பெருமக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் ஒரு பிரச்சனையில் ஒத்த கருத்துடையாக இருக்கக்கூடிய இஜ்மா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களுடைய ஒற்றுமை, அதனைத் தொடர்ந்து இந்த மூன்றையும் உள்ளடக்கிய, இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு நவீன பிரச்சனைக்கு மிக அழகான முறையில் தீர்வு கொடுத்த கியாஸ் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களுடைய ஆய்வுகள் இந்த நான்குமாக காலம் காலமாக இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் ஒவ்வொரு முஸ்லிமையும் வழிநடத்திக் கொண்டே இருக்கும் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆக ஒரு மனிதனுடைய எல்லா சூழ்நிலையிலும் அல் குர்ஆன் இருக்கின்ற பொழுது நம்மிடத்தில் அல் குர்ஆன் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு தொழுகை தொழுக வேண்டும் என்றாலும் கூட ஒரு தனி மனிதனாகிய நான் தனியாக ஒரு தொழுகையை தொழுகின்ற பொழுது அல் குர்ஆனுடைய வசனங்கள் என்னுடைய உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் என்னுடைய தொழுகை நிறைவேறாது என்பது மார்க்கத்தினுடைய ஒரு தலையாய விதி. இமாமை பின்தொடர்ந்து தொழுகின்ற பொழுது அதற்கு எந்த விதமான குர்ஆனுடைய வசனங்களும் மரணமாக இருக்க தேவையில்லை. ஆனால் நான் தனியாக தொழுகின்ற பொழுது எனக்கென்று அல் குர்ஆனுடைய சில வசனங்கள் மனப்பாடமாக நான் மனனமிட்டிருந்தால் மட்டுமே என்னுடைய தொழுகைகள் செல்லுபடி ஆகும், நான் தனித்து தொழுகின்ற பொழுது. ஆக இப்படியாக வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கத்திலும் அவன் தொழில் சம்பந்தப்பட்டு உலகம் சம்பந்தப்பட்டு எதுவெல்லாம் இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஏதேனும் ஒரு இடத்தில் எல்லாவற்றிலும் மிக அடிப்படையாக இருக்கக்கூடியது அல் குர்ஆன் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் இந்த அல் குர்ஆனை நாம் எந்த அளவிற்கு நம்முடைய நெருக்கமாக, நம்முடைய உள்ளத்தின் நெருக்கமாக, நம்முடைய உதட்டின் நெருக்கமாக நாம் வைத்திருக்கிறோம் என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். ரமலானுடைய காலகட்டங்களில் ஏராளமான மக்கள் அல் குர்ஆனை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அதை நாம் பார்க்க முடிகிறது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்னும் அதிகமாக நம்முடைய தலைமுறையினருக்கு எந்த அளவிற்கு நாம் அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் 2468வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ், அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இது ஒரு நெடிய ஹதீஸ், நமக்கு தேவையான சில விஷயங்களை மட்டும் நான் இங்கு சுட்டிக்காட்டுகின்றேன். நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகாக, அவருடைய காலத்திற்கு பிறகாக.
நாங்கள் இருவருமாக எங்களுடைய தேவைகள் நிமித்தமாக சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வெளியே சென்றிருந்தோம். வெளியே சென்று விட்டு ஒவ்வொருவரும் அவரவருடைய இடத்திற்கு வருகின்றோம். அப்படி வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் உது செய்வதற்காக நான் பாத்திரத்திலிருந்து அவர்களுக்கு தண்ணீரை ஊற்றினேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆக ஒரு ஆசிரியருக்கு ஒரு மாணவன் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் பணிவிடை செய்ய வேண்டும் என்றால் அங்கிருந்துதான் அவனுடைய ஒழுக்கமும் அவனுடைய கல்வியும் அங்கிருந்துதான் ஆரம்பிக்கின்றது. எந்த அளவிற்கு ஒழுக்கத்தை நாம் கற்றுக்கொள்கின்றோமோ, ஆசிரியர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றோமோ, அதை பிற மக்களிடத்தில் வெளிப்படுத்துகின்றோமோ, அந்த ஒழுக்கமாக அப்படி வெளிப்படுத்தி பணிவை நாம் மேற்கொள்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அந்தஸ்தை உயர்த்த ஆரம்பித்து விடுகின்றார். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தொடர்ந்து கூறுகிறார்கள், நாம் சூரத்து தஹ்ரீம் என்று சொல்லக்கூடிய 66வது வசனத்தில் 4வது வசனத்தில் குறிப்பிடப்படக்கூடிய இன் ததூபா இலல்லாஹி ஃபகத் சகத் குலூபுக்குமா என்று தொடங்கக்கூடிய ஒரு வசனத்தில் சுட்டிக்காட்டப்படக்கூடிய இரண்டு பெண்கள் குறித்து நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேள்வி எழுப்பினேன். அப்பொழுது அவர்கள் ஒது செய்து கொண்டே என்னை ஒரு பார்வை பார்த்தார்கள். குர்ஆனுடைய விரிவுரைகளில் மிகுந்த தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களே, நீங்களா இதற்கு இப்படி ஒரு கேள்வியை கேட்பது? இந்த இருவர் யார் என்பது குறித்து உங்களுக்கு தெரியவில்லையா என்பது போன்று ஒரு பார்வையை பார்த்துவிட்டு அந்த இரண்டு பெண்மணிகளும் அன்னை ஆயிஷா மற்றும் என்னுடைய அருமை மகளார் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவியார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இருவரும் தான் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு அந்த சம்பவத்தை பற்றி விலாவரியாக சொல்லுகிறார். அந்த இரண்டு பெண்மணிகளும் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவத்தை அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். சொல்லி காட்டுவதற்கு ஆரம்ப முறையாக அவர்கள் சொல்லுகிறார்கள், மதீனாவிற்கு வந்திருந்த புதிதில் நானும் என்னுடைய அண்டை வீட்டுக்காரரான ஒரு அன்சாரி மதீனாவை சார்ந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய இருவருமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கல்வியை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். அதில் இருவருக்குமே உலக தேவைகள் என்பது உண்டு, இருவருக்குமே குடும்பத்தை பராமரித்தல் என்பது உண்டு, இருவருக்குமே வெவ்வேறு விதமான தேவைகள் உண்டு. ஆகவே இருவரும் தினமும் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அந்த இடத்திற்கு செல்ல முடியாது.
நாங்களாக எங்களுக்குள்ளாக ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொள்வோம். ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு நான் செல்வேன். சென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த போதனைகள், அவர்கள் காட்டித் தரக்கூடிய ஒழுக்க விழுமியங்கள், அல் குர்ஆனுடைய கட்டளைகள், அந்த சபையில் எதுவெல்லாம் நடக்கின்றதோ அது அனைத்தையும் நான் மனனமிட்டுக் கொள்வேன், கிரகித்துக் கொள்வேன், விளங்கிக் கொள்வேன். அதை வேலை முடித்து வந்த பிறகு நானும் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது என்னுடைய அந்த மதீனத்து தோழரிடத்தில் சொல்லிவிடுவேன். மறுநாள் நான் என்னுடைய வேலையை சம்பந்தப்பட்டதாக பல்வேறு இடங்களுக்கு செல்வேன். இந்த அன்சாரி, இந்த மதீனாவை சார்ந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அமர்ந்து கொள்வார்கள். அன்று நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள், குறிப்பெடுத்துக் கொள்வார்கள், அதை என்னிடத்தில் வந்து சொல்லிக் கொள்வார்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், அந்த சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கற்றுக்கொண்ட அந்த ஆரம்ப முறைகள் தான் மகாத்மா காந்தி அவர்களும் சில மாநில முதல்வர்களும் சொல்லக்கூடிய அளவிற்கு ஆட்சி என்று ஒன்று இருந்தால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி போன்று இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களை உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னால், ஆரம்ப பாடசாலையில் தன்னை முழுவதுமாக அவர்கள் ஒப்படைத்துக் கொண்டார்கள், திட்டமிட்டுக் கொண்டார்கள். நம்முடைய பிள்ளைகள், எம்முடைய பிள்ளைகள் பருவ வயதை அடைந்த பிறகோ அல்லது நம்முடைய கண்களை விட்டு வேறு எங்கேனும் ஒரு இடங்களுக்கு செல்கின்ற பொழுதோ அவர்களை வழிநடத்தக்கூடியது எது? ஆரம்பத்தில் நாம் எதை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தோமோ, ஒழுக்கம் சார்ந்ததாக இருக்கட்டும் சரி, மார்க்கம் சார்ந்ததாக இருக்கட்டும் சரி, வாழ்வியலில் உலகியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் சரி, மறு உலகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் சரி, வணக்க வழிபாடுகள் சார்ந்ததாக இருக்கட்டும் சரி, எதை கற்றுக் கொடுக்கின்றோமோ அதுதான் எங்கு சென்றாலும் அந்த குழந்தைகளுக்கு இருக்கும். இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் எவ்வளவு பெரியவர்கள் அல் குர்ஆனை நாம் ஓதிக்கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் கண்கூடாக காண முடிந்தது. சில பெரியவர்கள் அந்த மதிய வேளை முழுவதுமாக அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். வேறு சிலரோ அந்த ஃபஜ்ருக்கு பிறகாக அவர்கள் அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அதற்குண்டான விளக்கங்களை, அந்த மொழிகளில் உண்டான விளக்கங்களையும் அவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? அவர்கள் சிறுவயதில் இருக்கின்ற பொழுது எதை கற்றுக்கொண்டார்களோ அதை தொடர்ந்து தமது வாழ்க்கையை செயல்படுத்திக் கொண்டே இருந்திருக்கிறார்கள்.
என்றால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒழுக்கங்களை ஆரம்ப அந்த மக்தப் என்று சொல்லக்கூடிய அல் குர்ஆன் சம்பந்தப்பட்ட ஆரம்ப விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட வேண்டும். அதை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு தனி மனிதனுடைய அத்தியாவசிய கடமையும் ஆகும். ஏனென்றால் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருப்பது போல மனித மற்றும் ஜின் இனங்களை இறைவனை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டிக்காட்டுகின்றான். அதுபோல 22வது அத்தியாயம் அல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 32வது வசனம் ஒன்று சுட்டிக்காட்டுகின்றது. ஒமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். எவர் இறைவனுடைய சின்னங்களை, அதாவது இறைவனுடைய கட்டளைகளை கண்ணியப்படுத்துகிறாரோ, தனது வாழ்க்கையில் செயல்படுத்துகிறாரோ, அவருடைய உள்ளம் இறை உணர்விலிருந்து வெளிப்பட்டதாகும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டிக்காட்டுகின்றார். கல்புகள் இறை உணர்வு என்று சொல்லக்கூடிய அந்த தக்வாவினால் நிரம்பி இருக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டிக்காட்டுகிறான் என்று சொன்னால், இறைவனுடைய கட்டளைகள் என்பது அல் குர்ஆன் சுமந்திருக்கக்கூடியது இறைவனுடைய கட்டளைகள். அல் குர்ஆனை எந்த அளவிற்கு நாம் நம்முடைய வாழ்வியலோடு நாம் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம், அதற்கு முன்பதாக அவற்றை நாம் கற்றுக்கொள்வதற்கு நாம் முனைப்பு காட்ட வேண்டும். ஒவ்வொரு இறை விசுவாசியின் மீது இருக்கக்கூடிய கடமையும் அதுதான் என்பதை நமக்கு மார்க்கம் அழகாக சுட்டி காட்டுகின்றது. எந்த அளவிற்கு மார்க்க விஷயங்களை நாம் கற்றுக்கொள்கின்றோமோ, தூர தேசங்கள் அல்லது யார் மிகுதமாக முஸ்லிம்கள் வசிக்காத பகுதிகளில் இருந்தாலும் கூட நம்முடைய செயல்பாடுகளால், மார்க்கத்தினுடைய செயல்பாடுகளின் மூலமாக பிற மக்களுக்கு மார்க்கத்தை எத்தி வைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இது அமைந்துவிடும். குறைந்தபட்சமாக தன்னளவில் ஒரு இறை விசுவாசி, ஒரு முஸ்லிம் மார்க்கத்தை வெளிப்படுத்துவதற்கு தனக்குத்தானே அவன் செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்பாக ஒரு அமைந்துவிடும். ஒரு மனிதன் அல் குர்ஆனை கற்றுவிட்டார் ஆரம்பத்தில், அதற்கு பிறகாக மார்க்கம் சம்பந்தப்பட்ட, தொழுகை சம்பந்தப்பட்ட, ஹஜ் சம்பந்தப்பட்ட, நோன்பு சம்பந்தப்பட்ட சில அடிப்படையான விஷயங்களை அவன் தெரிந்து கொண்டான். இப்படி இருக்க ஒரு இமாம் இல்லாத அல்லது முஸ்லிம்களே இல்லாத ஒரு இடத்திற்கு அவன் சென்றான் என்று சொன்னால் அங்கும் அவனால் தொழுகையை நடத்த முடியும், அங்கும் அவனால் நோன்பு நோக்க முடியும், அங்கும் அவனால் ஜகாத் கொடுக்க முடியும், அங்கும் அவனால் அழகிய முறையில் ஆடைகளை உடுத்த முடியும், அங்கும் அவனால் ஹலாலான உணவு முறைகளை உண்ண முடியும், அங்கும் அந்த மனிதனால் ஹலாலான வியாபாரத்தை செய்ய முடியும். ஆக எந்த அவனுக்கு வழிகாட்டுவதற்கென்று ஒரு இமாமோ ஒரு சக முஸ்லிமோ யாரும் தேவையில்லை. ஆனால் அதற்கு அடிப்படை விஷயமாக அவன் சிறுவயதில் இவற்றை கற்றுக்கொண்டிருக்க வேண்டும்.
மார்க்கத்தை எந்த அளவிற்கு, அல் குர்ஆனை எந்த அளவிற்கு தெரிந்து கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு அவனுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் இவ்வாறு சுட்டி காட்டுகிறான். அல் ஹஜ் வமை யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹ், எவர் ஒருவர் இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றி அதை கண்ணியப்படுத்துகிறாரோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், உள்ளங்களுடைய இறை உணர்விலிருந்து அது உண்டானது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சுட்டி காட்டுகிறான் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததிகளுக்கும் அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய மரணத்திற்கு பிறகாக பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக, உன்னதமான மக்களாக அவர்களை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும், வார்த்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.